என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு, மிகவும் சக்தி வாய்ந்த, அதுவும் தேய்பிறையில் வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி திதி வந்திருக்கின்றது. இது நாளையும் இருக்கின்றதுங்க. அதாவது 18/3/2025 செவ்வாய்க்கிழமையும் இருக்கின்றது. அதனால இந்த 2 நாட்களுமே வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளுங்க. இது எந்த நேரத்துல திதி ஆரம்பிக்கின்றது, எப்போது ஆரம்பிக்கின்றது, அது எப்போது நிறைவடைகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இலையில நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை எழுதுங்க. இது உங்களுக்கு பணத்தை கண்டிப்பாக ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். அந்த இலை என்ன, எந்த எண்ணை எழுதணும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக முழுமையாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, பார்த்து பயன்பெறுங்க. DurgaDeviSaranam சேனலை நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் தினந்தோறும் உங்களுக்கு பயன்பெறும் வகையில் நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். எப்பயுமே விநாயக பெருமானுக்கு உகந்த நாட்களில் இந்த சதுர்த்தி திதியும் ஒன்று. அதாவது ஒரு மாதத்துல வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என்று 2 சதுர்த்திகள் வரும். தேய்பிறையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இன்றைய தினத்துல விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சங்கடங்கள், துன்பங்கள் அனைத்துமே பறந்து போகும். அதனால இந்த வழிபாட்டை மாதந்தோறும் தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே வந்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நாம ஏற்றக்கூடிய தீப வழிபாட்டு முறையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சதுர்த்தியானது எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதையும் முழுமையாக பார்த்திடலாம். உங்களுடைய வீட்டில் விநாயகருடைய படம் இருந்தால் நல்லா தொடச்சி அவருக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு பிடித்த மலர்களில் மிகவும் முக்கியமாக பார்க்க போனால் எருக்கம்பூ மாலைங்க. அதை கட்டி நீங்கள் விநாயகருக்கு போடலாம். அதே மாதிரி அருகம்புல் வைக்கலாம். செம்பருத்தி விநாயகருக்கு மிகவும் உகந்த மலர். சங்குப்பூ வைக்கலாம். இந்த மாதிரி விநாயகருக்கு பிடித்த மலர்களை வைத்து நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முழுமையாக விரதம் இருக்க முடிந்தால் நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். இந்த விரதத்தை எப்போது தொடங்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல சதுர்த்தி திதி எப்போது ஆரம்பிக்குது அப்படின்றத பார்த்திடலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை, அதாவது 17/3/2025 தேதியில் இந்த சதுர்த்தி திதியானது மாலை நேரம் 6:38 மேல ஆரம்பிக்கின்றது. அப்ப சதுர்த்தி திதியும் மாலை நேரம் 6:30 மணிக்கு மேல இது ஆரம்பித்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை நாளை தினம் மார்ச் 18ஆம் தேதி இரவு 8:17 வரையும் இருக்குது. அதனால நீங்க வழிபாடு செய்வதாக இருந்தா இன்றைய தினமான திங்கள் கிழமையில மாலை நேரத்துல ஆரம்பிங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறவங்க செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளை தினத்துல இந்த வழிபாட்டு முறையை நீங்க மேற்கொள்ளலாம். நான் 2 நாட்கள் சொல்லியிருக்கேன். பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி திதி வழிபாடு மாலை நேரத்துல தான் செய்வோம். அதனால இன்று மாலையும் செய்யலாம், நாளை செவ்வாய்க்கிழமை மாலையும் செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில காலையில இருந்து பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்து மாலை நேரத்துல தீபம் ஏற்றி விட்டு உங்களோட விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை சந்திர தரிசனம் தவறாமல் செய்யணும். செவ்வாய்க்கிழமை இரவு 8:17 வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்குது இல்லையா? முழுமையாக விரதமிருந்து வழிபாடு செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைய தினம் செய்யுங்க. முக்கியமா இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடு விநாயகர் வழிபாடு தாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு என்ன பண்ணணும்னா விநாயகருக்கு உகந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை இன்றைய தினம் தவறாம ஏத்துங்க. இது 2 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து விநாயக பெருமானுக்கு வெள்ளருக்கு மாலை போட்டு அருகம்புல்லை கையில் வைத்து 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வைத்து தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதை பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயக பெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. இதே மாதிரி தான் அச்சுவல்ல தீபம் ஏற்றுவதாக இருந்தால் இந்த அச்சுவல்ல தீபத்தையுமே தவறாமல் அனைவருமே ஏற்றலாம். இதுவும் விநாயக பெருமானுக்கு மிகவும் உகந்த தீப வழிபாட்டு முறைதான். இந்த வழிபாடு செய்யும் போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை நீங்க 27 முறை நீங்க சொல்லலாம். குறைந்தபட்சம் 9 முறை, இல்ல அதிகபட்சம் 27 முறை, இல்ல 108 முறை வரை கூட நீங்கள் சொல்லலாம். அதற்கு அப்புறமா நீங்க நான் இந்த பதிவுல சொல்லக்கூடிய ஒரு இலையில் இந்த எண்ணெய் எழுதுங்க. உங்களுக்கு அரச இலை கிடைத்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. அனைவரது வீட்டிலுமே செம்பருத்தி செடியானது இருக்கும் இல்லையா? அதனால செம்பருத்தி இலையை எடுத்துக்கோங்க. இதுல 5 இல்ல 6 8 இந்த நம்பரை அந்த இலையில எழுதுங்க. விநாயக பெருமானுடைய பாதத்துல இந்த இலையை வச்சிடுங்க. இது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறைங்க. நீங்க நாளை செய்வதாக இருந்தால் மாலை 6:30 மணிக்கு மேல செய்யுங்க. இந்த வழிபாட்டு முறையை செய்யும்போது நீங்க சொல்லக்கூடியது மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து ஓம் சக்தி கணபதியே சரணம், ஓம் சக்தி கணபதியே போற்றி, ஓம் சக்தி கணபதியே நன்றி. இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இந்த இலையில எண்கள் எழும்போது அதாவது பச்சை நிற பேனா பயன்படுத்துங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா நீல நிற பேனா பயன்படுத்திக்கிடலாம். ஏன்னா இது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீக்கும் இல்லையா அப்படின்னு சொல்றதுனால இந்த எண்களை அந்த இலையில எழுதுங்க. நாளை செவ்வாய்க்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில திரும்பவும் நீங்க தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். மாலை நேரம் விநாயக பெருமானுக்கு அதாவது உங்கள் வீட்டு அருகில் இருக்கும் விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கேயும் இந்த தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி விநாயக பெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்து உங்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே தீர வேண்டும் அப்படின்னு விநாயக பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது போல செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு திடீர் பண வரவை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வராம இருந்த பணமும் கூட வந்து சேரும். நான் சொன்ன இந்த நேரத்தை நீங்க குறிச்சிக்கோங்க. அதனால இந்த வழிபாட்டு முறையை இன்றைய தினத்திலும் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில அதாவது நாளைய தினத்திலும் செய்யலாம். இந்த இலையில எழுதின எண்களை நீங்க வந்து தீப தூப ஆராத்தி எல்லாமே காமிச்சு முடிச்சதுக்கும் அப்புறமா பணம் வைக்கும் இடத்துல இந்த இலையை எடுத்து கொண்டு வச்சுக்கோங்க. சங்கடகர சதுர்த்தி திதியில இந்த வழிபாட்டு முறையில இந்த செம்பருத்தி இலையில இந்த எண்களை எழுதுவதனால பண சம்பந்தப்பட்ட பிரச்சனையை முழுவதுமாகவே போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு என்றே சொல்லலாங்க. இதை வந்துட்டு 3 நாட்கள் கழித்து இந்த இலையை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த வழிபாடு உங்களுக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்தது. என்ன நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களான ஓம் ஹம் கணபதியே நமக என்ற வாசகத்தை பதிவிடுங்க. இன்னைக்கு நம்ம பதிவில் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பின் என்ன நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். DurgaDeviSaranam சேனல்ல இதே மாதிரியான ஆன்மீக தகவல்கள் எல்லாமே இருக்குதுங்க, தவறாமல் பார்த்திடுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.